வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்ட மாதிரி இன்னைக்கு நாம மூஜி எழுதின நான் ஆவதற்கு முன், அதாவது பிஃபோர் ஐ ஆம் புக்கு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த புக்கு வந்து நிறைய உரையாடல்களா தான் இருக்கு. அதாவது தேடல்ல இருக்கிறவங்க கேட்கிற கேள்விகள், அதுக்கு மூஜி சொல்ற பதில்கள்.
சில முன்னுரை குறிப்புகள், கதைகள்னு அப்படி நிறைய இருக்கு.
கரெக்ட். நம்ம நோக்கம் வந்து இந்த புக்கை வரி வரியா படிக்கிறது இல்ல, அதோட சாரம், அதோட மைய போதனைகளை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
நிச்சயமா.
இதுல இருக்கிற முக்கியமான அந்த ஞான துளிகள், அந்த ஆஹா மூமெண்ட்ஸ், அதை பத்தி பேசலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இந்த புக்கோட முன்னுரையில ஒரு நல்ல உருவகம் இருக்கு பாருங்க. அதுவே இந்த புக்கோட நோக்கத்தை சொல்லிடும்.
ஓ, சொல்லுங்க.
இப்போ நம்ம கால்ல ஒரு முள்ளு குத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை எடுக்க இன்னொரு முள்ளு யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ஆமா ஆமா.
வந்து நம்ம வாழ்க்கையில நாம சேர்த்துக்கிட்ட பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், அந்த அகங்காரம், அதெல்லாம் தான் முத முள்ளு. அது வலிக்கும்.
புரியுது.
மூஜியோட போதனைகள், இந்த சுய விசாரணை முறை, இதுதான் அந்த ரெண்டாவது முள்ளு. இது வந்து முதல் முள்ளு, அதாவது நம்ம துன்பத்துக்கு காரணமான விஷயங்களை நீக்க உதவுது.
சரி சரி.
அந்த முதல் முள்ளை எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டாவது முள்ளையும், அதாவது இந்த போதனைகள், வழிகள், இதையும் பிடிச்சுக்க தேவையில்ல. ரெண்டையும் விட்டுறலாம். நோக்கம் வந்து புதுசா எதையாவது சேர்க்கறதில்ல, மூஜி சொல்ற அந்த உண்மைய நேரடியா அனுபவிக்கிறது தான்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது இந்த போதனைகள் கூட கடைசியில கைவிட வேண்டியதுதான் அப்படிங்கிறது. சரி, அப்போ அந்த முதல் முள், அந்த முக்கிய பிரச்சனை, நாம ஏன் கஷ்டப்படுறோம்னு மூஜி எப்படி சொல்றாரு?
புக்கு பூராவுமே மூஜி சொல்ற முக்கியமான பிரச்சனை ஒன்னே ஒண்ணுதான். நாம நம்மள தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம்.
தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோமா? எப்படி?
ஆமா, நம்ம உடம்பு, நம்ம மனசு, உணர்வுகள், நினைவுகள், நம்ம பேரு, நம்ம அடையாளம், இப்படி மாறிக்கிட்டே இருக்கிற விஷயங்களோட நம்மள நான்னு ரொம்ப இறுக்கமா பிணைச்சுக்கிறோம். இததான் புக்ல வடிவம் மாறும் நான்னு சொல்றாரு.
Shape shifting I.
ஆமா, இந்த தப்பான அடையாளம் தான் நம்மளோட எல்லா கஷ்டத்துக்கும் அமைதியின்மைக்கும் காரணம்னு மூஜி சொல்றாரு.
அப்போ ரெண்டு விதமான நான் இருக்கா? ஒன்னு தப்பு, இன்னொன்னு சரி, அப்படிங்களா?
கரெக்டா சொன்னீங்க. மூஜி இத தெளிவா பிரிச்சு காட்டுறாரு. ஒன்னு தனிப்பட்ட நான், பர்சனல் ஐமி. இதுதான் நாம பொதுவா நான்னு நினைக்கிறது. நம்ம பேரு, வயசு, உடம்பு, எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம கதை, இது எல்லாம். இது காலத்துக்கு உட்பட்டது, மாறிக்கிட்டே இருக்கும், பொறக்கும், இறக்கும். மூஜியோட பார்வையில இது ஒரு தோற்றம்தான், ஒரு பழக்கம். இதுதான் துன்பத்தோட ஊத்துக்கண்ணு.
சரி, அப்போ இன்னொன்னு.
இன்னொன்னு நான் மெய்ப்பொருள், ஐ செல்ஃப். இதுதான் உண்மையான நான். இதுக்கு உருவம் கிடையாது, காலம் கிடையாது, பொறப்பில்ல, இறப்பில்ல. இது வெறும் விழிப்புணர்வு, இருப்பு.
ஓ,
இது அன்பு, அமைதி, ஆனந்தத்தோட சொரூபம். இந்த ரெண்டும் ஒண்ணு இல்ல. எது நிஜமான நான், எது வெறும் தோற்றம்னு பகுத்தறியறது தான் இந்த பாதை.
இந்த தப்பான அடையாளம் எப்படி எல்லாத்தையும் பாதிக்குதுன்னு சொல்றதுக்கு மூஜி ஒரு கதை சொல்லுவாரே, ஞாபகம் வருது. ரொம்ப சிம்பிளான கதை.
ஆமா ஆமா, சொல்லுங்க, அது நல்லா விளக்கும்.
ஒருத்தர் டாக்டர்கிட்ட ஓடுறாரு. டாக்டர் டாக்டர், என் உடம்புல எங்க தொட்டாலும் வலிக்குதுன்னு சொல்றாரு.
சரி.
பாருங்க, நெஞ்ச தொட்டா வலிக்குது, தலைய தொட்டா வலிக்குது, வயித்த தொட்டா வலிக்குது, என் கண்ணிமைய தொட்டா கூட வலிக்குது அப்படின்னு ஒரே புலம்பல். டாக்டர் நல்லா செக் பண்ணி பாக்குறாரு. எல்லா டெஸ்டும் எடுத்துட்டு அமைதியா சொல்றாரு, ஐயா, உங்க உடம்புல ஒரு பிரச்சனையும் இல்ல, உங்க விரல் தான் உடைஞ்சிருக்கு.
<laughs> அருமை அருமை.
அந்த உடைஞ்ச விரல் தான் நம்மள பத்தி நாம வச்சிருக்கிற தப்பான கருத்து, அந்த தனிப்பட்ட நான்கிற அகங்காரம்.
கரெக்ட்.
அந்த உடைஞ்ச விரலால எதை தொட்டாலும் வலிக்கிற மாதிரி இந்த அகங்காரத்தோட பார்வையில நாம எதை அனுபவிச்சாலும், அது வெற்றியா இருக்கலாம், தோல்வியா இருக்கலாம், புகழ்ச்சியா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் கடைசில ஒரு வலி, ஒரு திருப்தியின்மை, துன்பம் தான் மிஞ்சும்.
நிசர்கதத்த மகாராஜ் சொன்னதா மூஜி சொல்வாரு, நாம அனுபவங்களை துன்புறுத்துறதில்ல, நம்ம அனுபவங்களை நாமே துன்புறுத்துறோம்.
ஆமா, பிரச்சனை வெளியல்ல, நம்ம பார்வையில தான் இருக்கு. அந்த உடைஞ்ச விரலை சரி செய்யணும்.
சரி, அந்த உடஞ்ச வரல சரி செய்ய, இந்த தப்பான அடையாளத்திலிருந்து விடுபட மூஞ்சி சொல்ற வழி என்ன? இதுதான் முக்கியமான கேள்வி.
மூஜி சொல்ற ரொம்ப அடிப்படையான பவர்ஃபுல்லான வழி சுய விசாரணை, செல்ஃப் இன்குரி. குறிப்பா நான் யார், ஹூ ஆம் ஐங்கிற கேள்வி. இந்த கேள்வி அவர் கொஞ்சம் விளையாட்டுத்தனமா பிராணா கேள்வின்னு சொல்றாரு.
பிரணா கேள்வியா? ஏன் அப்படி?
பிரானா மீன் எப்படி அது பிடிக்கிறத முழுசா முழுங்கிடுமோ, அது மாதிரி இந்த கேள்வி அதை கேட்கறவனையே முழுங்கிடுமா.
ஓ.
ஏன்னா இந்த கேள்விக்கு மனசால, அதாவது எண்ணங்களை வச்சு திருப்தியான பதிலை கண்டுபிடிக்கவே முடியாது. நான் யாருன்னு உண்மையா கேட்க ஆரம்பிக்கும்போது கேள்வி கேட்கிற அந்த நானே ஒரு நிலையான பொருள் இல்ல, அது வெறும் எண்ணங்களோட தொகுப்புன்னு மெதுவா புரிய ஆரம்பிக்கும்.
இதை எப்படி பிராக்டிக்கலா பண்றது? இது வெறும் தியரி இல்லையே.
இல்ல, இது பயிற்சி தான். மூஜிய தெளிவா சொல்றாரு. முதல்ல நம்ம கிட்ட இயல்பாவே இருக்கிற, யாரும் சொல்லி கொடுக்காமலே இருக்கிற அந்த அடிப்படை உணர்வு, நான் இருக்கிறேன், ஐ ஆம், அதுல கவனத்தை வைக்கணும்.
சரி.
இது உடம்பு சார்ந்த உணர்வோ பேர் சார்ந்த உணர்வோ இல்ல, சும்மா இருக்கிறேங்கிற ஃபீலிங். இந்த உணர்வுல வேற எந்த எண்ணத்தையும் கதையும் சேர்க்காம சும்மா நிலைச்சு நிக்க பழகணும். ஆனா மனசு ஓடிட்டே இருக்குமே, எண்ணம் வந்துட்டே இருக்குமே.
தவோ ட்ரை பண்ண வேணான்னு மூஜி சொல்றாரு. அது வரும், போகும்.
ஓகே.
ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நீங்க நிக்கிறதா நினைச்சுக்கோங்க. ட்ரெயின் வருது, நிக்குது, போகுது. நீங்க எல்லா ட்ரெயின்லயும் ஏறி போறதில்லையே.
இல்ல.
அது மாதிரி எண்ணங்கள்ங்கிற ட்ரெயின் வரும்போது அதுல ஏறாம, அதோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்காம சும்மா கவனிங்க. கவனத்தை வெளியில இருந்து, மனசோட ஓட்டத்துல இருந்து மெதுவா உள்ள திருப்பணும்.
உள்ள திருப்பணுமா?
ஆமா. யார் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு, இந்த நாங்கிற உணர்வு எங்கேந்து வருதுன்னு ஆராயணும். இதுதான் விசாரணை.
அப்படி உள்ள பார்க்கும்போது கவனம் சிதறுமே, அது பெரிய சவால்.
இதுக்கு மூஜி சொல்ற அந்த கார் ஓட்டுற கதை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அது நல்ல உதாரணம்.
ஒரு லேடி கார் ஓட்ட கத்துக்கிறா. அன்னிக்கு மழை, கார் வைப்பரை ஆன் பண்றா. அந்த வைப்பர் முன்ன பின்ன அசையறத பார்த்ததும் அவங்க கவனம் அந்த வைப்பர் மேலேயே போயிடுது. அவங்களையும் அறியாம கார் ரோட்ல தள்ளாடுது. பின்னால வர்றவங்க ஹார்ன் அடிக்கிறாங்க. இன்ஸ்ட்ரக்டர் அமைதியா சொல்றாரு, வைப்பரை கவனிக்காதீங்க, நேரா ரோட்டை மட்டும் பாருங்க.
சரி.
ஆனா அவங்களால முடியல. கவனம் திரும்ப திரும்ப வைப்பருக்கே போகுது. இன்ஸ்ட்ரக்டர் மறுபடி மறுபடி அதே அமைதியான உறுதியான குரல்ல, வைப்பர் அதோட வேலையை செய்யட்டும், நீங்க ரோட்டை பாருங்கன்னு சொல்றாரு. அந்த அமைதியான குரல்ல இருந்த நம்பிக்கைய வச்சு அவங்க கஷ்டப்பட்டு ரோட்டை மட்டுமே கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. மெதுவா கார் நேரா போகுது. கொஞ்ச நேரத்துல அந்த வைப்பரோட அசவு அவங்க கவனத்தை கலைக்கல. அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு, ஆனா கவனம் ரோட்ல இருக்கு.
இதுதான் முக்கியம். மனசோட எண்ணங்கள், உணர்வுகள் அந்த வைப்பர் மாதிரி. அது வந்துட்டு தான் இருக்கும். அதை நிறுத்த பாக்குறது வேஸ்ட். அதை ஃபாலோ பண்ணாலும் தள்ளாட்டம் தான்.
ஆமா.
அதுக்கு பின்னால இருக்கிற அந்த மாறாத சாட்சி, அந்த விழிப்புணர்வு, அந்த ரோடு, அதுல கவனத்தை நிறுத்த பழகணும். இது பயிற்சி பண்ணா வரும்.
அப்போ நான் யார் கேள்விக்கு ஒரு பதில கண்டுபிடிக்கிறது நோக்கம் இல்லையா?
இல்ல, அதான் இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பதில சேகரிக்கிறதுல நோக்கம். ஏன்னா நீங்க கண்டுபிடிக்கிற எந்த பதில், நான் ஆன்மா, நான் பிரம்மம், நான் அன்புன்னு எது சொன்னாலும் அதுவும் மனசோட ஒரு கருத்து தான்.
ஓ.
அப்போ உண்மையான நோக்கம் அந்த கேள்விக்குள்ள ஆழமா முழுகிறது, அந்த கேள்வியோட மூலத்துக்கு போறது. நான் யாருன்னு தொடர்ந்து விசாரிக்கும்போது பதில்கள் மறையும், கேள்வி கேட்கிறவரும் மறைஞ்சிரு. மிச்சம் இருக்கிறது வெறும் இருப்பு, உருவமில்லாத காலமில்லாத உணர்வு நிலை.
சரி சரி.
இத வெறும் அறிவா தத்துவமா தெரிஞ்சுக்கிறதுல யூஸ் இல்ல. இத நீங்களா அனுபவத்துல உணரணும்னு மூஜி சொல்றாரு. பாக்குறவன பார்க்க முடியுமாங்கிற கேள்வியும் இத ஆழப்படுத்தும். பாக்குறவன ஒரு பொருளா தேடினா அவன் சிக்க மாட்டான். ஏன்னா அவன் பொருள் இல்ல, அவன் பாக்குற வெளி. இந்த அனுபவம் தான் விடுதலை.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. நாம வெறும் எண்ணம் இல்ல, உடம்பு இல்ல, நாம அந்த பாக்குறவன், அந்த விழிப்புணர்வுன்னு சொல்றீங்க. அப்போ இந்த உலகம், நாம வாழ்ற அந்த ரியாலிட்டி, இத பத்தி மூஜி என்ன சொல்றாரு? இது உண்மையா பொய்யா?
மூஜியோட பார்வையில நாம பாக்குற இந்த உலகம், அதுல இருக்கிற மனுஷங்க, சம்பவங்கள், பொருட்கள் எல்லாமே உணர்வோட, கான்ஷியஸ்னஸோட ஒரு வெளிப்பாடு, ஒரு விளையாட்டு, லீல மாதிரி.
விளையாட்டு மாதிரி.
ஆமா, அதுங்க தோற்றங்கள் தான். அதுக்குன்னு தனியா நிலையான உண்மை இல்ல. ஒரு கனவு மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
ஓ, கனவு மாதிரி.
கனவுல வர்றதெல்லாம் கனவு காண்றவருக்கு உண்மையா தெரியும். ஆனா முழிச்சதும் அது உண்மையல்லன்னு தெரியும் இல்லையா? அது மாதிரி உண்மையான யதார்த்தங்கிறது அந்த மாறாத, உருவமில்லாத, பேரற்ற, காலமில்லாத விழிப்புணர்வு. அதாவது மெய்ப்பொருள், செல்ஃப். அது மட்டும்தான். அதுதான் எப்பவும் இருக்கிறது, நிலையானது.
நாம நம்மள திடமான பொருளா நினைக்கிறோம், ஆனா நாம வெறுமையின் வடிவத்துல நடமாடுறோம்னு சொல்றாரு.
ஆமா, அதாவது நாம ஒரு லிமிட்டெட் பொருள் இல்ல.
நாம வந்து அந்த பொருள்கள் தோன்றி மறையிற எல்லையில்லாத வெளி, ஒரு ஸ்பேஸ் மாதிரி.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. நாம வெறுமையின் வடிவம் காரது. அடங்கப்பா, இது விளக்க முஞ்சி சொல்ற அந்த கதை, அரசனும் நிர்வாண சாமியாரும் சந்திக்கிற கதை, அது ஞாபகம் வருது.
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல்லான கதை.
ஒரு பெரிய ராஜா, ஞானம் வேணும்னு ஆசை. ஒரு நாள் அரண்மனை வாசல்ல ஒரு மாதிரி உருவம் வந்து நிக்குது. உடம்புல துணி இல்ல, சடைமுடி, நீல நகம், கையில தடி, பார்க்கவே ஒரு மலவாசி மாதிரி.
சரி.
காவலாளிங்க தடுக்கறாங்க. யாருன்னு கேட்க, நான் ராஜாவை பார்க்கணும்னு சொல்றாரு. விஷயம் ராஜாக்கு போகுது. ராஜா உள்ளிருந்தே வந்திருக்கிறது என் மந்திரியான்னு கேளுங்கன்னு சொல்றாரு. காவலாளி கேட்க அந்த சாமியார் சொல்றாரு, நான் மந்திரியை விட உயர்ந்தவன்.
ஓஹோ.
ராஜா திகைச்சு, சரி என் ஆலோசகரான்னு கேளுங்க. சாமியார் மறுபடியும் அவரை விடவும் உயர்ந்தவன். ராஜா குழம்பி, ஏன் ராஜகுருவா இல்ல தீர்க்கதரிசியான்னு கேட்க, ஒவ்வொரு தடவையும் சாமியார் அதை விட உயர்ந்தவன்னே சொல்றாரு. பொறுமை போய் ராஜா கேக்குறா, தீர்க்கதரிசியை விட உயர்ந்தது நானாதானே இருக்க முடியும், என்ன மாதிரி இன்னொரு ராஜாவா? அதுக்கும் சாமியார் அதை விடவும் உயர்ந்தவன்னு சொல்றாரு. ராஜா கோவமா நேர்ல வர்றான்.
சரி.
ஐயா, ராஜாவை விட உயர்ந்தது கடவுள் மட்டும்தான், நீர் என்ன கடவுளான்னு கேக்குறான். அந்த சாமியார் ஒரு பெரிய அமைதிக்கு அப்புறம் ரொம்ப மெதுவா சொல்றாரு, அதையும் விட உயர்ந்தவன்.
அடேங்கப்பா.
ராஜா ஷாக்காகி நிக்கிறான். கடவுளை விட உயர்ந்ததுன்னு எதுவுமே இல்லையேன்னு கத்துறான். சாமியார் அமைதியா சிரிச்சுக்கிட்டே சுட்டி காட்டுறாரு, அது நான்.
வாவ்.
இங்க நான்கிறது அந்த தனிப்பட்ட சாமியார் அல்ல, அது எல்லாத்துக்கும் ஆதாரமான கடவுளையும் தாண்டின அந்த மெய்ப்பொருளை குறிக்குது. இத கேட்டதும் அந்த ராஜா உண்மையோட அந்த தாக்கத்தை தாங்க முடியாம மயங்கி விழுந்துடுறான்.
என்ன ஒரு பவர்ஃபுல்லான கதை. அந்த அது நான்ங்கிற பதில் எல்லாத்தையும் உடைக்குது.
இதே கருத்தை சொல்ற இன்னொரு அழகான கதையும் இருக்கு. தொலைஞ்சு போன சின்ன அலை கதை.
சொல்லுங்க, அதுவும் ரொம்ப பிரபலம்.
ஒரு சின்ன அலை கடல்ல துள்ளி விளையாடுது. அது தன்னை ஒரு தனி அலையா நினைச்சுக்குது. அதுக்கு பெரிய பரந்த பெருங்கடலை பார்க்கணும்னு ஆசை. அது மத்த அலைங்க கிட்ட, பெரிய மீனுங்க கிட்ட எல்லாம் பெருங்கடல் எங்க இருக்கு, நான் பார்க்கணும்னு கேக்குது. யாரும் சரியா சொல்லல. ஒரு நாள் ஒரு ஞானி மீன் அந்த பக்கம் வருது. அலை அதுகிட்டயும் கேக்குது, ஞானியே, பெருங்கடல் எங்க இருக்கு?
சரி.
அந்த ஞானி மீன் சிரிக்குது. குழந்தையே, ஏன் தேடுற? நீயே பெருங்கடல் தான் சொல்லுது. அலைக்கு ஒன்னும் புரியல. நான் எப்படி பெருங்கடலா இருக்க முடியும்? நான் இவ்ளோ சின்னதா இருக்கேன் அன்னு குழம்புது.
அது நியாயம்தானே.
ஞானி மீன் சொல்லுது, சரி, சந்தேகமா இருந்தா ஒரே ஒரு தடவை உனக்கு கீழே ஆழமா மூழ்கி பாரு.
அந்த சின்ன அலை ஞானி சொன்னதை நம்பி ஒரு கணம் தன்னோட அலை உருவத்தை மறந்து கடலுக்குள்ள ஆழமா முழுகுது.
அப்புறம்?
முழுகுன அடுத்த கணம் அது உணருது, தான் ஒரு தனி அலை இல்ல, தான் அந்த எல்லையில்லாத ஆழமான பெருங்கடலோட ஒரு பகுதி மட்டும் இல்ல, அதுவே பெருங்கடல் தான்னு.
அருமை அருமை. நம்ம நிலையும் இதுதானோ? நாம நம்மள இந்த உடம்பு மனசுங்கிற சின்ன அலையா நினைச்சிட்டு உண்மைய வெளியில தேடிட்டு இருக்கோம்.
ஆமா, உள்ள முழுகி பார்த்தா நாமே அதுவா இருக்கோங்கிறது புரியும். ஆனா இந்த உண்மையை உணர்றது அவ்வளோ ஈஸி இல்லையே. இந்த உள்ள போற பயணத்துல நிறைய தடைகள் வருமே. பயம், சந்தேகம், கவனம் சிதறது, இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா பாதை தெரிஞ்சாலும் நடக்கிறது சவால் தான். மூஜி இந்த புக்ல நிறைய இடத்துல இந்த தடைகளை பத்தி பேசுறாரு.
என்ன மாதிரி தடைகள்?
பொதுவா வர்றது என்னன்னா, நாங்கிற அந்த அகங்காரம் கரையும் போது வர்ற வெறுமை குறித்த பயம், ஃபியர் ஆஃப் எம்டினஸ். ஏன்னா நாம எப்பவும் ஏதாவது புடிச்சுக்க பழகிட்டோம்.
ஆமா.
அப்புறம் மரண பயம். இது வெறும் உடம்பு போயிடுங்கிற பயம் மட்டும் இல்ல, நான்னு நம்ம நினைக்கிற இந்த ஆளே இல்லாம போயிடுவானோங்கிற பயம்.
ஓ.
அப்புறம் கவனக்குறைவு, மனச ஒருமுகப்படுத்த முடியாம போறது, பழைய பழக்கங்கள் விடாம பிடிக்கிறது, நான் இதுக்கு தகுதி இல்லைங்கிற அந்த உணர்வு, அப்புறம் அகங்காரத்தோட கடுமையான எதிர்ப்பு. இதெல்லாம் பொதுவான தடைகள்.
ஒருத்தர் மூச்சுக்கிட்ட கேட்டதா ஒரு குறிப்பு இருக்கு. நான் இறப்பதற்கு முன் இறக்க விரும்புகிறேன். I want to die before I die.
ஆமா, அது எதை காட்டுதுன்னா, இந்த அகங்காரத்தோட பிடியிலிருந்து, இந்த தப்பான அடையாளத்திலிருந்து விடுபடணுங்கிற தீவிரமான ஏக்கத்தை காட்டுது.
சரி, இந்த தடைகளை தாண்டறதுக்கு மூஜி என்ன சொல்றாரு? பயத்தோட சண்டை போடணுமா? எதிர்ப்ப அடக்கணுமா?
இல்ல, சண்டை போடுறதோ அடக்குறதோ தீர்வு இல்லைன்னு மூச்சு சொல்றாரு. அவரோட அப்ரோச் வேற. முதல்ல அருளை நம்புறது. இந்த உண்மைய உணர்ற சக்தி நம்ம கிட்ட இருந்து மட்டும் வர்றதில்ல, அது ஒரு பேரருளோட துணையோடையும் நடக்குதுன்னு உணர்றது. ரெண்டாவது சரணடைதல். தேடுறவனையும் சேர்த்து சரணடைறது. அதாவது நான் தேடுறேன், நான் முயற்சி பண்றேங்கிற அந்த கர்த்த பாவத்தையும் விடுறது.
சரி.
மூணாவது, மனசுலயோ உடம்புலயோ வர்ற எண்ணங்கள், உணர்வுகள், பயம், சந்தேகம் எதுவா இருந்தாலும் அதோட சண்டை போடாம அதை சும்மா அனுமதிக்கணும். அது பாட்டுக்கு வரும் போகும், மேகம் மாதிரி. நீங்க வானம், வானம் மேகத்தோட சண்டை போடாது.
ஓகே.
சுய விசாரணையோட நெருப்பு உங்களை எரிக்காது. அது நீங்க இல்லாதத, அதாவது உங்க தப்பான அடையாளங்களை, கற்பனைகளை, பயங்களை மட்டும்தான் எரிக்கும்னு மூஜி சொல்றாரு.
இது கேக்குறதுக்கு அமைதியா இருக்கு. சண்டை போட வேணாம், அனுமதிக்கணுங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப். வேற ஏதாவது கைடன்ஸ் இருக்கா?
ஆமா, ஆரம்பத்துல தனியா ட்ரை பண்ணும்போது தடுமாற்றம் வரலாம். அப்போ ஒரு குருவோட நேரடி வழிகாட்டல், இல்லனா சத்சங்கம், அதாவது உண்மையை தேடுற மத்தவங்களோடயோ குருவோடயே இருக்கிற கூட்டுறவு, இதோட சக்தி ரொம்ப உதவியா இருக்கும்னு சொல்றாரு.
சத்சங்கமா?
ஆமா, சத்சங்கம் ஒரு உந்துதலையும் நம்ம கரெக்டான பாதையில இருக்கோங்கிற நம்பிக்கையும் கொடுக்கும். ரொம்ப முக்கியமா மூஜி சொல்றது முழுசா நிர்வாணமாகுங்கன்னு.
கெட் ஃபுல்லி நேக்கடா?
நிர்வாணமா? என்ன சொல்றீங்க?
<laughs> இல்ல இல்ல, உடம்பில்ல. உங்களுடைய எல்லா கருத்துக்கள், நம்பிக்கைகள், கொள்கைகள், அடையாளங்கள், எனக்கு தெரியுங்கிற எண்ணம் எல்லாத்தையும் முழுசா கைவிட்டுட்டு ஒரு ஓப்பன் மைண்டோட குழந்தை மாதிரி அப்பாவித்தனமா இந்த விசாரணையை பண்ணணும்.
புரியுது புரியுது. மன ரீதியான நிர்வாணம்.
ஆமா. இந்த அகங்காரத்தோட எதிர்ப்பு சில பேர்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமே, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆமா, அகங்காரத்தோட பலம் ஆளுக்காள் மாறும். இத விளக்க மூஜி ஒரு சூப்பர் உதாரணம் சொல்றாரு. காண்டாமிருகம் உதாரணம்.
காண்டாமிருகமா? சொல்லுங்க.
ஒரு சின்ன முயலுக்கு நீங்க மயக்க மருந்து ஊசி போட்டா அது ஊசி பட்டதும் சுருண்டு விழுந்துடும். ஆனா ஒரு பெரிய தடிச்ச தோல் உள்ள காண்டாமிருகத்துக்கு அதே ஊசியை போட்டா அது உடனே விழாது. ஊசி பட்டதும் அது கொஞ்ச தூரம் வெறி பிடிச்ச மாதிரி ஓடும், சுத்தும் முட்டும். அதுக்கப்புறம் தான் மெதுவா வேகம் குறைஞ்சு மயங்கி விழும்.
<laughs> நல்ல கம்பேரிசன்.
அது மாதிரி தான் சிலரோட அகங்காரம். அது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆழமா வேர் விட்டுருக்கும். உண்மையோட முதல் டச் பட்டதும் இல்ல சுய விசாரணை ஆரம்பிச்சதும் அது உடனே அமைதியாகாது. அது ஓடும், எதிர்க்கும், சந்தேகத்தை கிளப்பும், பயமுறுத்தும்.
சரி சரி.
அந்த காண்டாமிருகம் கடைசில விழுற மாதிரி விடாம விசாரணையை தொடர்ந்தா குருவோட அருளால, சத்சங்கத்தோட துணையால அந்த அகங்காரத்தோட ஓட்டம் நின்னு அது அமைதியடையும். அதனால தடைகளை பார்த்து பயப்பட தேவையில்லை. அதுவும் இந்த விளையாட்டோட ஒரு பகுதி தான் புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஆக இந்த புத்தகம் பூரா இந்த உரையாடல்கள், கதைகள் வழியா மூஞ்சி நம்மள திரும்ப திரும்ப கூப்பிடுறது ஒன்னே ஒண்ணுதான். உள்ள திரும்புங்க, நான் யாருன்னு விசாரிங்க.
ஆமா, சுருக்கமா சொன்னா அதுதான் மைய செய்தி. இந்த புத்தகம் உங்களை நீங்களே ஆழமா பார்க்க கூப்பிடுது. நீங்க யார், அந்த பவர்ஃபுல் கேள்வியோட துணையோட நீங்க உடம்பு, மனசு, எண்ணம், உணர்வுன்னு காலங்காலமா நம்பிட்டு இருக்கிற தப்பான அடையாளங்கள்ல இருந்து விடுபட்டு நீங்க உண்மையில யாரு, அந்த உருவமில்லாத, காலமில்லாத, எப்பவும் அமைதியான ஆனந்தமான விழிப்புணர்வு, அதை உணர்ந்து அதுல நிலைச்சு நிக்க வழிகாட்டுது. இது புதுசா எதையோ அடையறதில்ல, நீங்க ஏற்கனவே என்னவா இருக்கீங்களோ அதை திருச்சி அறியறது தான்.
நிறைவா இந்த ஆய்வோட கடைசியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஒருவேளை உண்மையான ஆன்மீக பயணங்கிறது இதுவரை இல்லாத எதையோ புது மெய்ப்பொறிய கண்டுபிடிக்கிறதில்ல. மாறா நாம யாருன்னு இத்தனை நாளா தப்பா நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த கருத்துக்களை, அந்த அடையாளங்களை மறக்கிறது, அன்லேர்னிங், களையிறது தானோ?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி.
இன்னொரு ஸ்டெப் மேல போய் யோசிச்சா, மூஜி சொல்ற மாதிரி அந்த தனிப்பட்ட நானே ஒரு தோற்றம். அது உண்மையிலேயே இல்லைன்னா அப்புறம் யாரு விடுதலைய தேடுறா, யாரு கஷ்டப்படுறா?
வாவ்.
இந்த கேள்விகளுக்கான பதில நீங்க வெளியே தேட முடியாது. உங்களுக்குள்ள முழுகி பாருங்க.
இந்த கேள்விகளோட உங்களை விட்டுட்டு போறோம். சிந்திச்சு பாருங்க. மூஜியோட நான் ஆவதற்கு முன் புத்தகத்தோட இந்த ஆய்வு உங்க தேடலுக்கு ஒரு தூண்டுதலா, உதவியா இருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம். அதுவாக இருங்கள்.
Be that.